இல்லை, இது வந்து இப்போ நம்ம படங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம வந்து ஒரு கேள்வியாக ஒன்று வருது, அவ்வளோதான். அது ஒன்று ஒரு கேள்வி வருது, அவ்வளோதான். அதை போயிட்டு நம்ம வந்து விவாதமாக மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு நீங்கள் படத்தில் பாருங்கள், அதில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் அதை வந்து நீங்கள் எழுதலாம். பட் இங்கே நம்ம அதை ஒரு விவாதமாக நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன்.
Vani Bhojan madam, அது யார் அவர் அரசு உங்களை rambha அப்படின்னு அவர் சொன்னாருன்னாங்க. அந் அதே மாதிரி viddharth sir உங்களை ரேவதினாரு, அதுவாவது பொருந்தும்.
அரசு மேடைக்கு வரவும்.
rambha அப்படி ஒன்றும் தொட இல்லை, முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது. அப்படி இருக்கப்ப ஏன் அந்த பேர் உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள்?
இல்லை சார்,
ரேவதியாக இருக்க விரும்புகிறீங்களா, ரம்பாவாக இருக்க விரும்புகிறீங்களா, இல்லை வாணி போஜனாவே வாழும்?
வாணியாவே இருக்க விரும்புகிறேன். அது எதுக்கு அந்த rambha சொன்னேன்னா, அது ஒரு ஒரு டைலாக் ஒன்று வருமே சார்.
சார். அது அவர் சப்போர்ட் பண்ண எப்பயுமே வாணியோட ஃபேன் அவர். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் சார் வாணி சார் வாணி சார்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக என்னங்க இது rambha சார் rambha சார், நான் அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக நான் சும்மா அவர்கிட்ட விளையாட பேசுனது. ஆ படத்துல எல்லாம்.
டேரக்டர் சார் அண்ட் வாணி போஜன், உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் யா- யார் ஒன்றும் கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம் ஆன்சர் பண்ணலாம். என்னென்னா, நம்ம வாணி போஜனுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க ரிஹர்சல் எடுத்து தான் பண்ணன்ட்டு. ஆனால் அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட், ஆக்சுவலாக நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் ரிஹர்சல் நீங்கள் கொடுக்கணும்? அது ஒன்று. viddharth சார் கொடுத்தீங்க rehearsal, sorry audition sorry audition.
Audition.
என்னன்னா, இப்போ வந்து நிறைய நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க. அஹ் பெரிய பெரிய நடிகைலாம் வந்து என்னை ஆடிஷன் கூப்பிட்டா ஒரு ஈகோ டச் பண்ண அவங்களுக்கு. ஸோ அது இதுதான்.
இல்லை சார், நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் சார், எனக்கு நடிக்க வரும் சார்ன்னு தான் சொன்னேன். ஏன்னா நடிக்க வராதுன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த படமே பண்ணியிருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாதிப்பு எனக்கு அப்போவே இருந்தது. அதனால தான் அந்த ரோல் என்னால் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த சினிமாலே ஒன்று இருக்குல்ல, குழந்தைக்கு அம்மாவை நடிக்கிறீங்க, ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மாவாக தான் நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது. அது எல்லாருக்குமே இருந்தது, எனக்குமே அந்த கேள்வி இருந்தது. அவர் சொன்னது வந்து ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லி, இல்லைம்மா இது பயங்கரமாக இருக்கும்னு சொன்னார். எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது. ஒன்று ஆடிஷன் கூப்பிட்டார் என்கிட்ட வந்து நடித்து மட்டும் காமிங்கன்னு. அப்போ வந்து நான் சொல்கிறேன், நான் எங்கே வேணால் அதை பெருமையாக சொல்லுவேன். டெலிவிஷனில் அஞ்சு வருஷம் நட நடிச்சதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா தினம் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம். அது வந்து சினிமா நடித்தா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம். பட் சினி சீரியலுங்கிறது வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன். எனக்கே தெரியும் நான் நல்லா நடிப்பேன், அதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். பட் அவர் இந்த ரோலை நான் சூட் ஆவேனான்னு ஒரு வாட்டி பார்த்துட்றேங்க, இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்தில், அதை நீங்கள் எப்படி டெலிவரி பண்ணுறீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது, நான் போனேன் சார்.
இல்லை இல்லை வைக்கல. ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து இதில் கூத்துப்பட்டில் இருக்கும்போது கூத்துக்கள் நான் பங்கேற்றிருக்கிறேன். அதில் அடவுகள் நல்லா தெரியும். ஆனால் இதில் வந்து அடவுகள் இதில் ஒரு ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான். அடவு பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விருத்தம் பாடுறதுல எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னு இருந்தது. அதனால நான் திண்டுக்கல்லில் அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம், முறையாக கற்றுக்கிட்டோம். ஆனால் அது படத்தில் இல்லை. அது அது நீளம் கருதி அதை விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த படத்தில் இல்லை. அந்த பாடல் ஒரு அங்கே ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் வீட்டிலேயே இருந்து அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கற்றுக் கொடுத்தாங்க. நான் கற்றுக்கிட்டேன்.
சார், கருத்தியல் ரீதியா ரொம்ப சரியான இந்த படத்தை சென்சார்ல சேதாரம் இல்லாமல் கொண்டு வர முடிந்ததா?
Subbu sir,
ஏன்னா இந்த கருத்து மிக சரியானது, சொல்ல வேண்டிய படம். அது வந்து ஒரு சாதாரண எல்லா மனசாட்சி உள்ள மனிதர்களுக்கும் தெரியும். சென்சார்ல இதை நீங்க எப்படி சேதாரம் இல்லாமல் வந்ததா, என்ன நடந்தது? யாரு வேணா ஆன்சர் பண்ணுங்க.
சார், அவங்க நாங்கள் எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க.
ம்,
அதை நம்ம பக்காவாக கொடுத்தோம். மற்றபடி எங்களுக்கு வேறு சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை சார். தரவுகள் சரியாக இருந்தது, நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
சந்தோஷம்.
Subbu sir, Subbu sir, ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து neet வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் வைஸ் தான் பேசிகிட்டு இருக்காங்க, பெரியவங்க வைஸ் தான் பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் ஒரு படத்தில் ஒரு பள்ளி மாணவனை ஒரு கோர்ட்டில் சீருடையோட பள்ளி அந்த சீருடையோட நிறுத்தி அவன் வாயில் இதை நீட்டை சொல்ல வைக்கணும்னு காரணம் என்ன?
Because அந்த கேரக்டர் அந்த வழியை அனுபவிச்சிருக்கு, அவன் தான் அவன் கேட்க முடியும்.
அப்போ neet எதிரானது அப்படின்றது தானே காரணம் அது.
இல்லை இல்லை, neet பா எதிர் அதை பற்றி நம்ம பேசவே இல்லை சார்.
ஏன்னா உங்களுடைய டைட்டில் வந்து அஞ்சாமைன்னு வச்சுருக்கீங்க. அது லாஸ்ட்டு ட்ரைலர்லேயும் டைலாக் ஒன்று வருது.
ஆமாம், அது சின்ன ஆமாம்,
ஸோ நீட்டு வந்து எதிர்க்கிற ஒரே இது வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான் மெயினாக.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு எட்டாக்கனியாக தான் இருக்குது, நம்மளை அடிச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி சீருடையோட, ஏன்னா பள்ளி மாணவன்றவன் என்றைக்குமே கோர்ட்டில் அப்படி எடுத்து போய் நிறுத்தலை யாருமே. பட் ஆனால் உங்கள் படத்தில் சீருடையோட ஐடி கார்டோட அவன் நிற்கிறான்.
அது வந்து ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்தது, படத்தில் இல்லை.
இது ஆக்சுவலாக அந்த படம், அதாவது neet வந்த காலகட்டத்தில் ம மக்களிடையே பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா? அந்த கேள்விகள்ல சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்குது. அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகள் நிகழ்வுகளை வச்சு ஒரு புனைவு தான். ஸோ அது வந்து எதிர்ப்பு படமா ஆதரவு படமானா அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இது வந்து எதுவும் பண்ணிட போகிறது கிடையாது. நம்ம நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்க்ரீனில் இன்னொரு கதையை பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில் நம்ம வந்து பார்க்குறோம். அதில் எதிர்ப்பு இருக்கலாம், ஆதரவு இருக்கலாம். பட் ஆனால் அது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து எதிர்ப்பு படம் ஆதரவு படம்னு அந்த படத்து மேலே நம்ம ஒரு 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 அபிப்பிராயத்தை திணிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
Doctor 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 sir doctor sir, நீங்கள் இவ்வளோ அநியாயம் இப்படியெல்லாம் நடக்குது, இந்த உங்கள் டைரக்டரை கூப்பிட்டு இதெல்லாம் எடுக்க சொன்னீங்களே, அதை கரெக்டாக எடுத்திருக்காரு அவர். நீங்கள் நினச்சதை அவர்.
நான் நினைச்சதை யாராலையும் பண்ண முடியாது.
சார் சார் டாக்டர் சார், அதே மாதிரி ஒரு கேள்வி.
ஆ.
நீங்கள் வந்து திருநாவுக்கரசு சைக்ரியாட்டிஸ்ட்டு, திருச்சித்திரம் தான். அப்போ கதை நீங்கள் வந்து நிறையா மனநோயாளிகள் மனச்சிதைவாளர்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பரில் உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க? அவங்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா?
இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கி பேப்பரில் தானே அவலங்கள் இருக்குது.
வெளியே இல்லையே. இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பார். பேப்பர் நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது, நாலாவது படிக்கும்போது, எட்டாவது படிக்கும்போதெல்லாம் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பர்லாம் படிக்க சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வர பேப்பரை என் பேத்திக்கிட்ட கொடுத்து என்னால் படிக்க முடியுமா? நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லுவீங்களா? பக்க
நான் பேப்பர் படிக்கிறதே விட்டுட்டோம், இப்போ எல்லாரும் வாட்ஸ்அப் தான்.
ஆ அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது. அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் இப்போ நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியன் சைக்காட்ரி சொசைட்டியாக இருந்தவன். பதவியேற்றப்ப டெல்லி அசோகா ஹோட்டலில் தான் எடுத்தேன். அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்னேன் ஊடகத்தை பற்றி. அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்தி சுருள்னு ஒன்று போடுவாங்க, நியூஸ் ரீல்னு ஒன்று போடுவாங்க, அதுக்கப்புறம் படம் போடுவாங்க. படத்தை போடும்போது முதல் ஃப்ரேமே என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் பொய், கற்பனை என்ன பொய் தானே, அதை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் மாற்றி சொல்கிறத மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குன்னு நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து இன்டர்வியூ டெல்லியில் கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களை கொடுத்து என்னால் பேப்பர் படிக்க வைக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கிற நியூஸஸ் எல்லாம் அப்போது விஷயங்கள் நடக்குது. அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்குறவங்கெல்லாம் நாங்கள் டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறோம். அவங்கள பார்க்கும்போது இது யார் இந்த உண்மையை எடுத்து சொல்கிறது? நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்கிறாங்க, பட் ஆனால் அதனுடைய அனுபவங்கள் என்னன்றது நிறைய பேத்துக்கு தெரியலன்றதை சொல்கிறது அவ்வளோதான்.
சார் Vidharth சார், ஒரே ஒரு கேள்வி. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற படங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நாங்கள் பார்க்குறப்போ. ஆனால் வந்து அந்த எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் அதில் இருக்கப்பட்டெல்லாம் அவ்வளோ நல்ல படம், நாங்கள்லாம் பார்த்தப்போ அவ்வளோ சிறப்பாக இருந்தது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது போச்சாங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். கேளுங்க, அதே நேரத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன லைனை வச்சுட்டு வர்ற மலையாள படங்களை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. நம்ம இவ்வளோ வழியோட இவ்வளோ பிரமாதமாக படம் எடுக்கிறோம், ஆனால் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
இதை இதையே இன்னொரு விதத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன். அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது வந்து எட்டாவது வரைக்கும் அப்போல்லாம் சா சாமான் வாங்குறது சந்தைக்கு போய் தான் வாங்குவோம். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஊரில் சந்தைன்னு ஒன்று இருக்கும், வாரத்துக்கு ஒரு தடவை. அதில் தான் போய் சாமான் வாங்கிட்டு வருவேன். எங்கள் அப்பா கூட போவேன். அப்போ போகும்போது முதல் சந்தையில் நுழையும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது வாழைப்பழம் ஏலம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தாரே வந்து ஒரு ரூபா தான் இருக்கும், ஒரு சீப்பு வந்து ஒரு அணா ரெண்டு அணா இருக்கும். அதை கத்தி கத்தி ஏலம் விடுவான். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் ஒரு கிழவி ஒரு பானையில் மோர் வச்சுக்கிட்டு கூவி கூவி கற்றுக்கிட்டுப்பா மோர் மோர்னு ஒரு பத்து பைசா ஒரு பா டம்ளர், அதை யாரும் வாங்கி குடிக்க மாட்டாங்க. அப்படி போய் கடைசியாக சந்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் குப்பை மேட்டில் ஒன்று இருக்கும். அங்கே அந்த காலத்தில் இந்த பிரிட்டானியா டின்னு இருக்குது இல்லையா, அதில் கள்ள சாராயம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அந்த டம்ளரில் டீ கிளாஸில் வாங்கி ரெண்டு ரூபா ஒரு கிளாஸு, இது ரெண்டனா ஒரு அணாவுக்கு பழம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறவன் அங்கே போய் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அந்த கிலோ சத்தம் போடாமல் வாங்கி வெளியே தெரியாமல் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு வருவான். அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்பேன் நான், நீ மோர் பழமெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க, இந்த சாராயம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் அதை தானே மக்கள் சத்தம் போடாமல் விற்றுட்டு போயிட்டுருக்குறான், சீந்து போயிடுன்ட்டு இவன்லாம் கூவி கூவி விற்கிறான்னு கேட்டப்ப எங்கள் அப்பா சொன்னது, அவர் ஒன்றும் பெரிய படித்த புத்திசாலியெல்லாம் கிடையாது, சாமான் வாங்கி தலையில் தான் தூக்கிட்டு வருவோம். அப்போ அவர் சொல்லுவார், நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது கூவி கூவி தான்ப்பா செய்யணும், கெட்ட விஷயம் தானாகவே போயிடும், கெட்ட விஷயம் கொடுக்கறது இன்பம், நல்ல விஷயம் கொடுக்கறது மகிழ்ச்சி. ஸோ நீ வந்து இன்பத்தை கொடுக்கணும் அணையணும்னா ஈஸியாக போயிடும், நீ மகிழ்ச்சியை கொடுக்க பார்க்கும்போது அது சிரமம் தான் இருக்குன்னாரு. இது உங்களுக்கு ஒரு சரியான பதிலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
Sir, director sir,
நான் கொடுத்தனா இல்லையான்றது நீங்கள் ஏழாம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும்.
sir director sir and producer doctor sir, உங்களுக்கும் சரிங்களா? நான் படம் வந்து ஏழாம் தேதி ரிலீஸு. ஆனால் வந்து உலகளாவிய தமிழ் இந்தியா லெவலில் வந்து ஒரு எலெக்ஷன் போகுது ஃபோர்த்து, சரிங்களா? நாலாம் தேதி ரிசல்ட்டு. தமிழ்நாட்டில் இது இந்தியா கூட்டணி வந்தால் இந்த நீட்டை வந்து விலக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பிஜேபி வந்தால் விளக்க மாட்டேன்றாங்க. இப்போ இந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்தால் ஏதாவது பாதிப்பு வருமா?
அதாவதுங்க, நான் இப்போ இப்போ இது இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ சொன்ன பதில் தான். கூவி கூவி தான் இதை வித்தாக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சார் டைரக்ட் சார், ஆக்சுவலாக டைரக்ட் சார், இதில் வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்கிறதா இருந்ததுன்னு சொன்னீங்க, அவர்கிட்ட மன்னிப்பு வேற கேட்டீங்க. இப்போ மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரா?
ப தாண்டி பண்ணியிருக்காரான்னு தெரியாது, பண்ணியிருக்காரு.
சார், ஒரே ஒரு கேள்வி
வாணி போஜன்,
நான் அப்படி இல்லை இல்லை நாங்கள் எனக்கு தேவையானது வர வரைக்கும் நான் விட மாட்டேன். நான் அது கரெக்டாக பண்ணியிருக்காரு.
Yeah.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி. அதுல ஒரு சீன் ஒன்று வருது, கோர்ட்ல ஜட்மெண்ட் சொல்ற மாதிரி பேன் பண்ண போறாங்க, நீட்டை பேன் பண்ற மாதிரி வருது. அதுல இந்த இங்க இங்க இருக்கு sir, நீட்டை பேன் பண்ற மாதிரி வருது.
Yes. Sir, one minute.
அது சாத்தியமாக இருக்குமா? வாய்ப்புகள் இருக்குமா ஃபியூச்சர்ல?
அது நீங்கள் யா
ஏன்னா நீங்க அந்த மாதிரி போர்ட்ரே பண்ணிருக்கீங்க அதுல.
இல்லை இல்லை, அதாவது நீட்டு வேணுமா வேணாமா, போடுறது போடாததெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது.
இல்ல இல்ல சார், பேண்டுன்னு வருது. அதுல ஒரு இடத்துல பேன் பண்ண கோர்ட் வந்து பேன் பண்ணுது அப்படின்னு சொல்லி வருது, ஒரு ஆர்டர் வருது. அந்த சீன்.
இல்லை, இதெல்லாம் வந்து சரித்திரப்படி வந்து நிறைய நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல. ஒன்று ஒன்று ஒவ்வொரு சமயத்தில் தடை பண்ணலாம், இன்னொரு இதில் ப பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, ரெண்டாவது பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா நான் கல்வித்துறையில் இருந்திருக்கிறேன் நான், அதனுடைய இப்படி போகுது அப்படி போகுது இப்படின்றது இருக்கிறது தான். அது அதெல்லாம் நடந்தது தான்.
வாணி போஜன் மேடம், உங்களுக்கு வந்து இந்த neet தேர்வு பத்தி.
சரி, இல்லை இல்லை, இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனாக நான் வந்து சமூகத்தை சீர்திருத்துறதெல்லாம் என் வேலை இல்லை, சமூகத்தை பண்ணுறதெல்லாம் இல்லை. நான் பார்த்த சில, அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகும்போது அதில் நல்லதுன்னு நினச்சி செய்கிறோம், அதில் பாதிப்பு இருக்குன்றது அதில் வெளியே நிறைய பேர் கொண்டு வர்றதில்ல. அவர் சொன்ன மாதிரி பா பாலச்சந்தர் சார் சொன்னார் இல்லை, நடிப்பீங்களா என்ன சார் நடிப்பீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இதில் சம்மந்தப்பட்டவங்க. நடிக்கலாம்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் தான், நான் எனக்கு ஆஃபீஸராக இருந்திருக்கேன், டெய்லி நடிச்சுக்கிட்டு இருந்தவன் தான், அது பெருமை. அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை தெரியறதில்ல. நீங்களே கூட இந்த படத்தை பார்த்த பிறகு தான் தெரியும், ஓ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்கான்றது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மக்கள். அதாவது வந்து மக்களுக்கு பிடிச்சதான் கவர்மெண்ட்டு கொடுக்குது, இன்னும் சில சமயத்தில் மற்றதுக்கு நல்லதையும் கொடுக்கணுன்றது முக்கியம். இதுதான் அதனுடைய அர்த்தம்.
வாணி போஜன் மேடம், இந்த படத்தில் neet சம்மந்தமான படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. அஹ் உங்களோட கருத்து என்ன? neet சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்து.
சார், அது பேச வேணாம்னு பார்க்குறேன். எல்லாருமே சொன்ன மாதிரி அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. நான் இதில் பெருசாக பார்க்குறது என்னென்னா, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு க்ளீனாக ஒரு ப்ராப்பராக இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளோட இந்த ஒரு படத்தை பற்றி பேசணும்னா அந்த அதை மட்டும் பற்றி ஒரு ஃபுல் படமாகவும் எடுத்ததுக்கு அந்த படத்தில் நான் இருக்கேங்கிற மட்டும் பெருமைப்படுறேன். அவ்வளோதான் sir.
Thank you so much. Thank you.